Guys, welcome back to ShaZy LiFeStyLe. So today நாங்கள் outing vlog ஒன்று தான் பார்க்க போகிறோம். நானும் ஹசாவும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னு சொன்னால் Diyatha Uyanaக்கு தான் போகிறோம். ஸோ இந்த டே எந்த மாதிரி ஃபன்னாக நாங்கள் என்ஜாய் பண்ணுறோம்னு வாங்க பார்க்கலாம். இந்த பிளேஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால் Diyatha Uyana பர்சனலாக என்னோட ஃபேவரட் பிளேஸ்னு சொல்லணும். இதில் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நிறைய இடம் இருக்குதுன்னு சொல்லணும். ஃபர்ஸ்ட்டுக்கு என்ட்ரன்ஸ் ஆகினதுமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நிறைய ஷாப்ஸ் அண்ட் ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் இந்த மாதிரி இருக்குது. ஸோ நானும் ஹசாவும் இதெல்லாம் பார்க்க போகிறோம். ம் ஷாப்ஸ் இருக்குது. டாய்
Thailand bow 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 dog.
ம் பெரம்பு பெரம்புன்னு வாங்க.
Video. ஐயோ வாடா வாடா வாடா.
ஆ பெரம்புண்டு நைக்கு பெரம்பு
ஐயோ
தேவைப்படும் ஒன்று வாங்க வா.
வாடா. சார்ஜில என்னடி என்ன காணும்? ஆ Then Baba.
Flowers
Flower, handbag, dress,
finish.
Finish.
Okay, நானும் ஹசாம் ஷாப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அப்படியே உள்ளுக்கு போகிறோம். ஸோ போகும்போதே ஃபிஷ் இருக்குது. ஹசா சந்தோஷமாக ஓடுறாரு. ஸோ இந்த சைட் வந்து ஃபிஷ் ஷாப் ஒன்று இருக்குது. ஸோ இதில் எங்களுக்கு ஃபிஷ் வந்து பை பண்ணுற மாதிரி இருக்குது. ஆ பாருங்க, ஃபிஷ் தெரப்பியும் இருக்குது இந்த ஷாப்பில். நாங்கள் வந்து பேமெண்ட் பண்ணி ஃபிஷ் தெரப்பி எடுக்கிற மாதிரி அரேஞ்ச் பண்ணிக்கிறாங்க. ஸோ அதுவும் இருக்குது. இந்த சைட் வந்து ஃபிஷ்ஷர்ஸ் வந்து நாங்கள் பார்த்து ஆல் டைப் ஆஃப் ஃபிஷ்ஷர்ஸ் பார்த்து குட்டீஸ் ஃபன் பண்ணுற மாதிரி இருக்குது. இந்த பார்க்கில் ஸ்பெஷல் பார்த்தீங்கன்னு சொன்னால் இவ்வளோ விஷயம் இருக்குது. ஆனால் பெருசாக எதுக்குமே டிக்கெட்ஸ் இல்லை. ஸோ இந்த ஃபிஷ் எல்லாம் பார்க்குறதுக்கு எந்த ஒரு டிக்கெட்ஸும் இல்லை. ஓலா ஃப்ரீ தான். எங்களுக்கு வந்து வேண்டிய டைம் வேண்டிய மாதிரி ஃபுல் ஃபன்னாக பார்க்க இயலும்.
இது எனக்கு முன்னாடியே வாழ பெரிய மீன் வந்துருக்கு,
ஓ வாவ்,
பெரிய மீன் வந்து காட்டுறதா வாய்.
கிளாஸில் நாங்கள் தான் விளங்குறோம், ஃபிஷ் விளங்குது இல்லை. ஆரஞ்சு
ஆரஞ்சு என்ன ஃபேவரட் கலர். மம்சி இதெல்லாம் பாபா.
சரியா அடுத்து விட்டுட்டு போவா.
என்னடா இது, என்னடா இது, ஒன்றையும் காண.
இந்த கடை தின்ட்டாங்களா?
இந்த ஒளிஞ்சிக்கி.
உள்ள உண்டு செத்தா.
இல்ல இல்ல ஒளிஞ்சிக்கி.
இங்க பாரு, பெரிய மீன். ஓ
ஓ
ஓ அம்மா, எனக்கு இங்கெல்லாம் பாரு, ஒரு குட்டைக்கு இங்க பாரு, முழுக்க முழுக்க ஃபிஷ் டேங்க் ஃபுல்லா இருக்கு. ஓரத்துல மட்டும் பாரு.
சைஸ பாருங்க.
வாவ். ஓடு, ஓடு, அவு, தின்று. அடுத்தது போலாமா? அடுத்தது ஓ
තියෙනවා බලමු
குட்டி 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 மீன்ஸ்
ඒක තමයි තියෙන ලොකුම ගැප් එක.
கூட்ட கூடி கூட்ட கூடி கூட்ட கூடி கூட்டம் கூடி கட்டம்
ஓ நைஸ். எல்லாம் ஒரு இடத்துல என்ன செய்து எல்லாம் ஒரு இடத்துக்கு சேர்ந்து கொண்டு.
ஓ
ஆ நாங்க வந்து சுட்டி வந்தீக்கி பாக்குறதுக்கு எங்களை எங்களை பாக்குது எல்லாம்.
எனக்கும் ஒன்று வாங்கிட்டாயே. இது பசி போல.
பசியாவா?
ஓ பசியா வாய்க்கு இதை திரும்பிங்களா? கடிச்சிச்சு கடிச்சிச்சு கடிச்சிச்சு. அப்போ நீங்க அந்த மீன் பார்த்து பார்த்து இருந்துச்சு.
என்ன லவ் பண்ணுதான்.
என்னடி பண்ண? உழுக வச்சுட்டு பாரு.
ஓ சைஸ்
அப்ப இன்னைக்கு பாப்பா நாளைக்கு
ஃபோ
சின்னதுல சின்ன தைத்துக்குல.
குட்டி எல்லாம் இது சாப்பிடத்தான் போட்டிக்கிறாங்க போலே.
ஓ
ஹாய்.
குட்டில சாப்பிட எடுத்தா போய்க்குது. சாப்பிட்டு சாப்பிட்டு பெருசாகுது. இது
ஓ சூட்டி மீன் சூட்டி
சூட்டி
ஆரஞ்சு அழகே
எனக்கு ஃபேவரட் கலர் அது.
ஆரஞ்சா.
எத்த கேம் இருக்கு? லைட் ப்ளூ தான் ஃபேவரட். எத்த கேம் இருக்கு? அடுத்தது போலாமா?
ஓ my God,
சின்னதுல ஏக்கி உண்டை மட்டும் பாடு. ஓ போ, இந்த எங்கேயோ கண்டுக்கிறேன்டி. பட் சின்ன மீனா தின்னுமுண்டி.
சின்னதா?
ஓ தின்னும் அது.
ஓ வாய பாருங்க.
அது தின்னும். நான் போன்ல பாத்துக்கிறேன். போன்ல பாத்துக்கிறேன். ஒரு கொட்டை மீன்ஸ் தின்னும் தின்னும். இந்தா எலும்பா இது கூட தின்னுடுது தெரியுமா? அதெல்லாம் தின்னும். அது என்ன போன்
நைஸ். சீரியஸ்லி டைம் போகிறதே விளங்குது இல்லை. ஹசா செம்மையாக என்ஜாய் பண்ணுறாருன்னு தான் சொல்லணும். ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்து அவ்வளோ எக்ஸைட் ஆகுறாரு. உண்மை எங்களுக்கே பார்க்குறதுக்கு ஆசையாக ஆயிக்குது. ஸோ ஃபிஷ் பார்த்து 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 ரவுண்ட் அடித்து டயர்ட் ஆகிட்டோம். ஸோ இப்போ வந்து நாங்கள் போயிட்டு ஏதாவது சாப்பிடுவோம்னு பார்க்குறேன். ஸோ இந்த சைடில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஸ்ட்ரீட் ஃபுட் ஷாப்ஸ் எல்லாமே ஈக்குது. ஸோ எங்களுக்கு விருப்பமான மாதிரி ஏதாவது சாப்பிடலும். ஸோ நாங்கள் நவ் போயிட்டு போயிட்டு தோசை வாங்க போ போகிறோம். போயிட்டு நாங்கள் இப்போ தோசை பை பண்ண போகிறோம்.
ம்.
நல்லதுமா.
මේක වෙරළු, මේක නෙල්ලි, මේක අඹ, මේක දෙවුල්, මේක ලොවි, මේකත් දෙවුල්, මේක වෙරළු දෝසි, මේක අන්නාසි, ගම්මිරිස්.
இது ஒரு பிள்ளை மே මේකට මොනවද දාලා තියෙන්නේ? සීනිද? ගම්මිරිස්.
ගම්මිරිස් සීනි.
මේක මොනවද?
ඒක වෙරළු දෝසි. ඒකත් රහයි.
ආ නෙල්ලි නෙල්ලි තියනවද?
නෙල්ලි දෙවුල්.
நெல்லி ருசிடி. அது என்ன சும்மா செஞ்சிர நெல்லிக்காவை?
මේක දෙසීයයි, අරක එකසිය පනහයි.
பூ நெல்லியா அது? ඔව්. ஆ. ඒක දෙන්න එකක්.
நெல்லி தோசை எடுத்தோம். டூ ஹண்ட்ரட் ருபீஸ். செம்ம டேஸ்ட் ஆகிக்குது. செம்மையாயிடுச்சு அந்த கிளைமேட்டுக்கு. ஸோ இந்த கிளைமேட் கொஞ்சம் பயம் காட்டுது, மழை வாரத்துக்கு அந்த இந்தாண்டு ஈக்குது. ஆனால் இந்த இடம் சொல்லணும் போனால் அவ்வளோ அழகான இடம். ஸோ நீங்கள் பட்ஜெட் ட்ரிப் ஒன்று போகிறீங்கன்னு சொன்னால் கிளம்புல இந்த பிளேஸ் வந்து செம்ம பிளேஸ்னு சொல்லணும். நீங்கள் பெரிய அளவில் செலவு இல்லாமல் என்ஜாய் பண்ணுறதுக்கான ஒரு இடம்னு சொல்லணும். டிக்கெட்ஸும் பெருசு இல்லை அப்படின்றதுனால ஃபுல்லாக உங்களுக்கு உள்ளுக்கு குட்டீஸ் கூட ஃபன் பண்ணுறதுக்கு பார்க்க அது இதெல்லாம் ஈக்குது. செம்மையாக என்ஜாய் பண்ண இயலும்.
போட் தேவையில்ல, போட்ல போவோம். அதான் அதான்
அழகு தானே ஏரியா.
இந்த இடத்துல ஃபிஷ் வந்து அவ்வளோ ஈக்குதுன்னு சொல்லணும். கலர் கலரில் பெரிய சைஸ் ஃபிஷ் அவ்வளோ ஈக்குது. ஸோ நான் நினைக்கிற மாதிரி நிறைய பேர் வந்து நிறைய கொண்டு வந்து போடுற அந்த மாதிரி வளர்த்துட்டு பெருசாவினதோட கொண்டு வந்து போடுற அந்த மாதிரி நிறைய கொண்டு வந்து போட்டு இந்த இடத்துல அந்த அளவுக்கு போவாவி அந்த அளவுக்கு ஃபிஷ் நிறைய இருக்குது. குட்டீஸ் அவ்வளோ ஃபன் பண்ணுறாங்க. ஷயானும் ஹசாம் அவ்வளோ என்ஜாய் பண்ணுறாங்க இந்த ஃபிஷ் எல்லாம் பார்த்து பார்த்து.
ஆ பாருங்க பெருசு வண்டிக்கு ஹசா ஹசா அங்க போங்க, பட்டக்கிட்ட போங்க.
இந்தா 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 இந்தா. அது பட்டக்கிட்ட பாரு, பெருசு இது நிறைய ஈக்கி. இந்தா என்ன போகுது?
அவர் கலரை பாரு, இட
நான் வரேன்.
அங்க பாத்தீங்களா?
கலரை பாருங்க இடசா.
வாவ்.
உள்ளுக்கு போகிற வரைக்குமே ரெண்டு சைடும் வாட்டர், நடுவில் வந்து வேரோடு ஈக்குது. ஸோ அந்த மாதிரி தான் ஈக்குது. அண்ட் சில இடங்களில் போட் போட்டிக்குது, கொக்கடையில் ஈக்குது, முதல்ல ஈக்குதுன்னு சொல்லி. ஸோ அது வந்து எனக்கு கொஞ்சம் பயம் ஈக்குது. ஸோ வாங்க பார்க்கலாம்.
என்னக்குது? ஹாய்
ஃபிஷ் இருக்குது, ஃபிஷ் ஃபிஷ் ஃபிஷ்.
வேற?
கொக்கடைல் இருக்காங்க.
ஆ, கொக்கடைல் கொக்கடைல் கண்ணுங்களா?
ஸ்மால் இல்ல, ஸ்மால் ஃபிஷ் காணல நான் ஈக்குது சொல்றாங்க எல்லாரும்.
அப்ப
ஆ, அப்படியோ?
அப்ப சீக்கிரம்
ம்.
அப்ப
ஆ, கோ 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 நோ.
சாரி அங்க ஏங்குவா
ஆ ஆ
டெப்த் அப்ப ரெட் கூஸ் இக்கி.
ஆஹா.
அப்ப வேற ஆரஞ்சு ஃபிஷ் இக்கி, கலர் ஃபிஷ்.
ம் ம்.
அப்ப
உள்ளுக்கு வேற என்ன லைக்கி?
உள்ளுக்கு வந்து க்ரோக்கடைல் இக்கி.
ஆ
அப்ப வேற ஃபிஷ், ஸ்மால் ஃபிஷ் போட்டிக்கு
பாரவனும் வர மாட்டேங்குது.
ஆ.
ஏதோ ஒரு அந்த பிளேயர்.
வா, செம்ம அழகாக இருக்குது. ஸோ பார்க்குறதுக்கு அவ்வளோ ஹாப்பியாக இருக்குது. ஸோ கொழும்புல பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி இடங்கள் பார்க்கக்குள்ள உண்மையாக அவ்வளோ ஹாப்பி ஆயிக்குது. நேச்சுரலாக இந்த மாதிரி ட்ரீஸ் அப்படி இப்படி பார்க்க போகக்குள்ள உண்மையாகவே அவ்வளோ ஹாப்பி ஆயிக்குது. ஸோ இந்த இடம் உண்மையாக அவ்வளோ அழகாயிக்குது. நீங்கள் ஃபேமிலியோட வாரீங்கன்னு சொன்னால் மார்னிங் வந்து ஈவினிங் வரைக்கும் ஃபன் பண்ணுறதுக்கு செம்ம பிளேஸ்னு சொல்லிலும். ஸோ இந்த இடத்துல செம்மையாக ஃபன் பண்ணலாம். ஆனால் உண்டு உங்களுக்கு உள்ளுக்கு வரும்போது ஃபுட்ஸ் வந்து அலௌட் இல்லை. நீங்கள் ஃபுட்ஸ் எடுக்கிறேன்னு சொன்னால் வெளியில் அந்த ஷாப்ஸ் எல்லாம் மீக்குதே, அந்த அந்த இடத்துக்கு போயிட்டு தான் நீங்கள் சாப்பிட வேணும். ஸோ உள்ளுக்கு ஃபுட்ஸ் அலௌட் இல்லை, அதனால ஃபுல் க்ளீன் ஆயிக்குது. ஃபுட்ஸ் அலௌட் இல்லாததுனால ஃபுல் க்ளீன் ஆயிக்குது. இந்த லேக்கில் வந்து போட் ரைடு ஈக்குது. ஸோ நாங்கள் போட் ரைட் போதான் பிளான் பண்ணிக்கிறோம். தண்ணியும் கொஞ்சம் கூடையாக தான் நீக்குது. ஸோ போட் ரைடு வந்து போம் வாங்க. போட் ரைடுக்கு ரெடி ஆகிட்டோம். ஸோ எங்களோட போட் வரும் வரைக்கும் வெயிட்டிங்கில் இருக்கிறோம். ரெடி ஆகி போட் ரைடிங்க்கும் பெரிய சார்ஜ் இல்லை. ஸோ போட் ரைடிங்க்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நார்மலாக one person one hundred and fifty, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் சார்ஜ் பண்ணுறாங்க. பெரிய சார்ஜ் இல்லை. நான் தான் சொன்னேன் ஃபர்ஸ்ட்டில் சொன்ன மாதிரி தான். நீங்கள் பட்ஜெட் ட்ரிப் ஒன்று வாரீங்கன்னு சொன்னால் உண்மையாகவே பெஸ்ட் பிளேஸ். பெருசாக எந்த எதுக்குமே பெருசாக சார்ஜஸ் இல்லைங்க. போட் ரைடுக்கும் வந்து one person hundred and fifty மாதிரி தான் சார்ஜ் பண்ணினாங்க.
நிச்சயமா காலையில தானே உங்கள்ட்ட கால் நீட்டும் போதும் கண்மணி, கால் நீட்டும் போதும் உங்கள்ட்ட.
கிளைமேட்டும் சதி பண்ண ஸ்டார்ட் பண்ணிருச்சு. மழை வர ரெடி ஆகிருச்சு பாருங்கள். ஃபுல்லாக கரு கருன்னு மழை வாரத்துக்கு ரெடி ஆகிருச்சு. ஸோ இப்போ மழை பெய்யுன்ற லெவலுக்கு ஈக்குது. ஸோ நாங்கள் எங்கிட்ட அவுட்டிங்கை ஃபன் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். என்ன மழை வந்தாலும் இன்றைக்கி நாங்கள் ஃபன் பண்ணாமல் போகிறல்லன்ற பிளானில் தான் நிற்கிறோம். போர்ட் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி சூஸ் பண்ணிக்கொள்ளிடும். நாங்கள் எல்லாருமே ஃபெமிலியாக வர மாதிரி போர்டு ஒன்று தான் சூஸ் பண்ணிக்கணும். இந்த போர்டில் மேக்ஸிமம் வந்து ஃபைவ் டு சிக்ஸ் பீப்புள் மாதிரி வரையிலும்.
ஹாய் ஹலோ காய்ஸ், நாங்க எப்ப தான் போட் ரைட்டை முடிச்சிட்டு வந்தோம். அப்புறம் மழையா மழை, அதனால நாங்க வந்து கொஞ்சம் மீந்துட்டு நாங்க வந்து பார்க்குக்கு போக போறோம். அதனால நாங்க வந்து போக போகல வீடியோ வந்து பா- போடுறோம், நீங்க பாருங்க. பாய் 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 பாய்.
அடுக்கிறாரே. மழையா மழை. போட் ரைட் முடிச்சுட்டு வெளியே வந்தோம். வந்ததோட மழை ஸ்டார்ட். ஸோ வெயிட்டிங், மழை நிக்க காட்டியும் வெயிட்டிங்.
மழை செம்மையாக பெய்யுது. இப்போ ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே நாங்கள் இந்த இடத்துல இருக்கிறோம் மழை விடும் வரைக்கும். ஸோ மழை விட்டுச்சின்னு சொன்னால் நாங்கள் குட்டீஸை கூட்டிகிட்டு அப்படியே பார்க் சைட் போயிட்டு டெய்லுண்டு. ஸோ பார்ப்போம், மழை விட்டதும் போவோம்.
Get set, ready, go. ஏ
மழை லைட்டாக குறையுது. ஸோ இந்த மழை விடாது. ஸோ குறையிற டைமை பிடிச்சி நாங்கள் குயிக்காக கிட்ஸ் ப்ளே ஏரியா போயிட்டுடுவோம். வந்துட்டோம், கிட்ஸ் ப்ளே ஏரியா வந்துட்டோம். ஸோ நாங்கள் வந்ததுமே திரும்பவும் ஹெவி ரெயின். ஸோ இந்த ரெயின் விட்ற மாதிரி இல்லை, அவ்வளோ மழை பெய்யுது. ஸோ நீங்கள் இந்த மாதிரி இந்த பிளேஸ்க்கு வாரீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் நீங்கள் வந்து வெயில் சீசனில் மாதிரி வாங்க. அப்போ தான் கொஞ்சம் பிள்ளைகளுக்கு வந்து என்ஜாய் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நாங்கள் இந்த மழை சீசனில் வந்துட்டோம் அப்படின்றதுனால அவங்களுக்கு இந்த இடத்துல மட்டும்தான் ப்ளே பண்ண இயலுமைக்குது. பட் ப்ளே பண்ணுறதுக்கு இன்னும் வெளியில் இந்த இடம் இல்லாமல் வெளியில் இன்னும் நிறைய பிளேசஸ் இருக்குது ப்ளே பண்ணுறதுக்கு இவங்களுக்கு. பட் இந்த இடம் வந்து கொஞ்சம் கவர் பண்ணிக்கிறாங்க. ஸோ மழைக்கு நிற்கிறதுக்கு மாதிரி இருக்குது அப்படின்றதுனால நாங்கள் இந்த இடத்துல புள்ளோட விளையாட ஒட்டிக்கிறோம்.
Ah.
Come. Careful, careful.
இந்த லேக்குக்கு மற்ற சைட் பார்த்தீங்கன்னு சொன்னால் போட்டில் மாதிரி கூட்டிகிட்டு போவாங்க. அதுக்கு ஒரு தேர்ட்டி ருபீஸ் ஃபோர்ட்டி ருபீஸ் மாதிரி ஒன் பர்சன் எடுப்பாங்க. ஸோ அதுக்கு மற்ற சைட் போனீங்கன்னு சொன்னால் ட்ரெயின் ட்ரெயின் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு ரெஸ்டாரண்ட் மாதிரி ஸ்ட்ரீட் ஃபுட்ஸ் எல்லாம் ஈக்குது. ஸோ இன்னொரு டைம் நான் வந்து கட்டாயம் அந்த வீடியோ போடுறேன். இன்றைக்கி ரெயின் ஹெவி ரெயின் அப்படின்றதுனால எனக்கு அந்த சைடுக்கு போக இயலாம இருக்குது குட்டீஸ் எடுத்துகிட்டு. ஸோ அந்த சைட் செம்ம Diyatha Uyana ஸ்டேஷன்னு சொல்லி ஸோ செம்ம அழகாய்க்கும். அதில் வந்து ரியல் ட்ரெயின் ஒன்று வச்சு அந்த மாதிரி செம்ம அழகாய்க்குது. இன்னொரு டே நான் கட்டாயம் அந்த வீடியோ நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி நிறைய உள்ளுக்கு ஃபன் பண்ணுறதுக்கு நிறைய இதுவள் ஈக்குது. என்ஜாய் பண்ணிலும் அழகான பிளேசஸ் நிறைய இருக்குது. செம்ம ஃபோட்டோ ஷூட்ஸ்க்கெல்லாம் செம்ம பிளேசஸ், அந்த அளவுக்கு அழகான பிளேசஸ் ஈக்குது. பட் இன்றைக்கி எனக்கு எல்லாமே அந்த வீடியோ கவர் பண்ணல ரெயின்னால். பாருங்கள் எந்த அளவு ரெயின்னு சொல்லி. குட்டீஸ் எடுத்துகிட்டு நாங்கள் நைட் ஒரு செவன் மாதிரி அவுட் வந்துட்டோம். ஸோ அந்த அளவுக்கு ரெயின் ஆகிக்குது. ஸோ இது வந்து எயிட் தேர்ட்டி நைன் அந்த அந்த டைம் வரைக்குமே ஓப்பன் தான்.
Mm.
ஆஃப்டர் நாங்கள் வெளியில் வந்து ஒரு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு நாங்கள் எங்களோட அவுட்டிங்கை முடிச்சிட்டோம்.
Ice cream. Tired. Hmm? Tired. Say bye.
பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க அண்ட் பெல் அடிச்சு ஆள வச்சுக்கொள்ளுங்க.
Thanks for வாட்சிங்.